சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதி சைவர்கள் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகிற விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்குது. ஆங்கில தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த சனி பெயர்ச்சி எப்போலேருந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இப்போ இங்கே தான் அப்படி போகுது. அதனால் இந்த இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தனியாக பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திற்காக பூர்வ புண்ணிய சனியாக வருகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக, கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வருகிறார். துலா ராசிக்கு ரோகஸ்தானத்திலே சனி ரோக சனியாக வருகிறார். இதில் விருச்சிக ராசிக்கு தான் பாக்கிய சனியாக வருகிறார். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மகர ராசிக்கு விமோச்சன சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத சனி அப்படின்னு பேர், பாத சனியாக வருகிறார். மீன ராசிக்கு தான் ஜென்ம சனி. இப்படியாக அந்த பன்னிரெண்டு பாவத்துங்களுக்கும் அவருடைய ராசிகளுக்கும் அவருடைய இது இப்படி இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யார், எதற்கெல்லாம் நம்மளுடைய காரணியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காருங்கிறத கவனிங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து இந்த கால விதானத்தை அப்படி காலச்சக்கரத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் ஆகுங்க. அவருக்கு ஒரு வருஷங்கிறது நமக்கு முப்பது வருஷத்துக்கு சமம். அப்படியாக தன்மையை கொண்டவர் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். ஒரு நம்ம செய்திருக்கக்கூடிய பாப்பங்கள் புண்ணியங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்னா சனி பகவான்கிட்ட இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காலத்தில் ஒரு ஒரு நபருக்கு அதிகமாக இன்னல்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து உங்களுக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தரமாட்டார். அவர் என்ன உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா, எதிர் வீட்டுக்காரரா, இல்லைன்னு உங்களுக்கு பங்காளியா, அங்காளியா, மாமானா, மச்சானா, உறவினரா, இல்லைன்னா வந்து கடன் கொடுத்தவரா, கடன் வாங்கினவரா, எதுவும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி படுத்துறாரு உங்களை அப்படின்னா, அவர் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு பேர். தர்மத்தை ஸ்தாபிதம் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக வருது. ஒரு மனிதர் வந்து ஒரு செயலை ரொம்ப செவ்வனே செய்தவர்களுக்கு தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நந்திகேஸ்வரர், ராவணேஸ்வரன், அதே மாதிரி விக்னேஸ்வரன், லிங்கேஸ்வரன். அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டம்ங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ரொம்ப சரியாக செய்வங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த வகையில் நவ கிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற முக்கியமான கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு அதனால தான் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம்.
அது மாதிரி அவர் வந்து நல்ல பலன் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வார். கெடுபலன் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் கெடுபலனை ரொம்ப கணக்கச்சிதமாக சூப்பராக செய்வார். அதனால தான் அவருக்கு அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம். அது மட்டும் இல்ல, தர்ம கர்மாதிபதி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா எல்லாத்துக்கும் அவர் தான் காரணக்கர்த்தா. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்டான அதிகமான அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முக்கிய காரணியாக அவர் இருப்பார். அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய என்ன மாதிரியான பலன், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதில் சுவாமிகளை வழிபாடு செய்தால் எப்படி நன்மை கிடைக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்ப்போங்க. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை பன்னெண்டில் இருந்தார். விரயம், அது எப்படியான விரயம், செலவு செலவு செலவு, எதை தொட்டாலும் செலவு, தொடலைனாலும் செலவு, பார்த்தா செலவு, பார்க்கலைனா செலவு, நின்னா செலவு, உட்காந்தா செலவு, படுத்தா செலவு, பேசுனா செலவு, பேசலைன்னா செலவு, எதை எடுத்தாலும் செலவு தான். இப்படி போயிட்டு இருந்த செலவு காலம் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அப்படியே கொஞ்சம் குறையுது, செலவு குறையுது, கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க, கொஞ்சம் ஓரளவு முயற்சி பண்ணிடுவீங்க. கொஞ்சம் கடன் அதிகரிக்கும், வரக்கூடிய சமயம் கொஞ்சம் கடன் அதிகரிக்கும். என்னங்க கடன்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை, நன்மை இருக்குது. என்னென்னா உங்கள் ராசிநாதன் அஞ்சாம் பாவத்துக்கு போயிடுவார். அவர் அஞ்சாறில் போய் ஒன்பதாம் பார்வையை உங்களை பார்ப்பார். அதனால் பாட்டு பொருளாதாரம் உயர்வுகள் இருக்குது. அதனால் வளர்ச்சிகள் உண்டு, நன்மைகள் உண்டு மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி திருமணமாக நாங்கள் வேண்டியவங்களுக்கு திருமணம் நடக்கும். கல்யாணமாகி ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கீங்களா, மறுபடியும் ஒன்று சேருவீங்க. அதே மாதிரி கருத்து வேறுபாடுடன் பிரிந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மறுபடியும் ஒன்று சேருவீங்க. பல இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இஷ்ட போகங்கள் சித்தியாகும். குடும்பத்தில் பல சௌக்கியங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி வந்து வேலை செய்யக்கூடியவங்கள்ட்டெல்லாம் ஒரு நல்ல மதிப்பு, நல்ல பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுதுங்க மீனராசிக்காரங்களுக்கு. முக்கியமாக மீனராசிக்காரங்க இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை கும்பிடுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. ஆஞ்சநேயருக்கு ஏன் வெற்றிலை மாலை அப்படின்னா, ஆஞ்சநேயர் தான் முதல்ல போய் சீதாதேவியிடம் ராமபிரான் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த வெற்றியை சொன்னதுனால தான் ஆஞ்சநேயருக்கு அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் ஒரு தான் நல்ல செய்தி அப்படின்னா அந்த பொன் ஆபரணம், பொருள் ஆபரணம், கழுத்தில் போட்டிருக்க நகைகளை அள்ளி போடுவாங்க. தங்க நகைகள்லாம் இருந்தால் எதெல்லாம் கவலைப்படாமல் அள்ளி போடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இன்பகரமான செய்தியை சொன்னதுனால, வெற்றியான செய்தியை சொன்னதுனால. அதனால் அந்த வெற்றி செய்தி சொன்னதுனால அந்த இடத்துல ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் அசோகவனத்தில் இருக்கக்கூடிய சீதாதேவி ஆல்ரெடி வரக்கூடிய சமயத்துலலாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அணிகலனை போட்டு எது வழியாக நான் போயின்னு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அறிகுறியாக ராமருக்கு உணர்த்தினாள். ஆனால் இந்த சமயத்தில் அவள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு அணிகலனும் ஆபரணங்களும் அல்ல. அதனால் அந்த இடத்துல விளைந்திருந்த கொந்திக்கு கொ தொங்கி கொண்டிருந்த வெற்றிலையை சுற்றி கொடியாக போட்டு அப்படியே மாலையாக ஆஞ்சநேயருக்கு போட்டார். அதனால சீதா பிராட்டி போட்டது அந்த அந்த மாலை, அந்த வெற்றிலை மாலை. அதனால் நாமும் போட்டு வந்தோம்னா வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சிவாய நம.